கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமுள்ள அன்பு சகோதர சகோதரிகளே, வான் படைத்தளபதி அதிதூதர் மிக்கேலுடைய அன்பு பிள்ளைகளை, பரலோகத்தாயினுடைய அன்பு உறவுகளை, உங்கள் அனைவரையும் இந்த தெய்வீக திருப்பலிக்கு சிறப்பாக அன்னை கன்னிமரியாளின் மாசற்ற திரு இருதய விழாவிற்கு அன்போடு வரவேற்றுக் கொள்கிறேன். இதயம் என்பது மண்ணால் ஆனது அல்ல. அது மண்ணால் ஆனதாக இருந்தது என்று சொன்னால் அது பலமுறை உடைக்கப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். ஒரு பொருள் மண்ணால் செய்யப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அதை சரியாக நாம் கையாளவில்லை என்று சொன்னால் அது நமது கரங்களிலிருந்து தவறி விழுகிற போது அது சுக்கு நூறாக உடைந்து போய்விடுகிறது. அந்த மண்ணால் செய்யப்பட்ட அந்த பொருளை மீண்டும் நாம் ஒட்ட வைத்து அதை மீண்டும் பயன்படுத்துவது என்பது நமக்கு முடியாத காரியமாக இருக்கிறது. எனவேதான் ஆண்டவர் கடவுள் இதயத்தை மண்ணால் அல்ல, மாறாக அதை சதையினால் உருவாக்கி இருக்கிறார். மண்ணால் உருவான மனிதனுக்கு தன்னுடைய ஆவியாய் கொடுத்து தூய ஆவியை ஊதி கடவுள் மனிதனுக்கு உயிரை தந்திருக்கிறார். அந்த உயிரில் உள்ள ஒவ்வொரு உறுப்புகளும் சதைகளால், எலும்புகளால், நரம்புகளால் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இதயம் என்று சொல்கிற போது அன்புக்குரியவர்களே, அது சதையால் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு உறுப்பாக இருக்கிறது. இந்த இதயம் வலிமையாக இருக்க வேண்டும், அது உடைக்கப்படக்கூடாது என்பதற்காகத்தான் அன்னை மரியாள் நமக்கு ஒரு அருமையான செய்தியை தருகிறாள். அது என்ன செய்தி? கடவுளுடைய இறைவார்த்தைக்கு ஆமேன் என்று சொல்லக்கூடிய அந்த செய்திதான். இந்த ஆமேன் என்று சொல்கிற போது ஏமாற்றங்கள் இருக்காதா? ஆசைகள் துறக்கப்பட வேண்டுமா? எதிர்பார்ப்புகள் ஏமாற்றம் தரப்படுமா என்று சொன்னால் கண்டிப்பாக ஆம் என்றுதான் சொல்ல வேண்டும். எனவேதான் புனித அகுஸ்தீனார் சிலுவையின் அடியில் இருந்த அன்னை மரியாளை உற்று நோக்குகிற போது இவ்வாறு சொல்கிறார். எதை குறித்து சொல்கிறார்? சிமியோனுடைய வாக்கு எவ்வாறு அங்கு நிறைவேறுகிறது என்பதை சொல்கிறார். சிமியோன் என்ன சொன்னார்? உமது இதயத்தை ஒரு வாள் ஊடுருவும் என்று சொன்னார் அல்லவா? அந்த வாள் இந்த சிலுவையின் அடியில் நிற்கின்ற போது அன்னை மரியாளுடைய இதயத்தை எப்படி ஊடுருவிருக்கும் என்பதை புனித அகுஸ்தீனார் கீழ்கண்டவாறு சொல்கிறார். இயேசுவின் சிலுவையின் கீழ் நின்ற மரியா தன் உள்ளத்தால் தன்னையே அவருடன் சிலுவையில் அறைந்து கொண்டார் என்று சொல்கிறார். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்தாலும், அன்னை மரியாள் சிலுவையின் அடியில் நின்று கொண்டிருந்தாலும், அன்னையினுடைய அந்த இதயம் இயேசுவினுடைய சிலுவையில் ஒன்றாக அறையப்பட்டு விட்டது என்று புனித அகுஸ்தினார் நமக்கு சுட்டி காட்டுகிறார். இது எதனுடைய வெளிப்பாடு? அன்னை மரியாள் மங்கள வார்த்தை நடந்த அந்த நிகழ்வில் ஆகட்டும் ஆமேன் என்று சொன்னாலே அந்த நிகழ்ச்சியிலிருந்து இந்த நிகழ்வு என்ன செய்கிறது? தொடர்ந்து கொண்டே வருகிறது. ஆமேன் என்று சொல்லக்கூடிய வார்த்தைக்கு அத்தனை சக்தி இருக்கிறது, அத்தனை வலிமை இருக்கிறது. என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, விவிலியத்தில் இந்த ஆமேன் என்று சொல்லப்படக்கூடிய வார்த்தைகள் எப்போதெல்லாம் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன என்று பார்த்தால் நம் அனைவருக்கும் ஒரு சில வியப்புகளும் காத்திருக்கிறது. சிறப்பாக கடவுளை எப்போதெல்லாம் போற்றி புகழ்கிறார்களோ, கடவுளுடைய வார்த்தையை எப்போதெல்லாம் சொல்கிறார்களோ அப்போதெல்லாம் மக்கள் என்ன செய்றாங்க? ஆமேன் ஆமேன் என்று சொல்கிறார்கள். சிறப்பாக ஒன்று குறிப்பேடு பதினாறாவது அதிகாரம் முப்பத்தி ஆறாவது இறைவார்த்தையில் அன்புக்குரியவர்களை இவ்வாறு வாசிக்கிறோம். இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவர் ஊழி ஊழியாக புகழ் பெறுவாராக என்று சொல்லுங்கள். அப்போது மக்கள் ஆமேன் என்று சொல்லி ஆண்டவரை போற்றினார்கள் என்று பார்க்கிறோம். திருப்பாடல் நாற்பத்தி ஒன்று பதிமூன்றில் வாசிக்கிறோம். இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவர் புகழப் பெறுவாராக, ஊழி ஊழியாக புகழப் பெறுவாராக என்று சொன்னதும் அன்புக்குரியவர்களை இறைவார்த்தை இவ்வாறு சொல்கிறது, ஆமேன் ஆமேன் என்று பதிலளித்தார்கள். அப்படி என்று சொன்னால் கடவுளை போற்றி புகழ்கிற போது மக்கள் என்ன சொல்றாங்க? அதற்கு பதிலாக ஆமேன், அப்படியே நடக்கட்டும் என்று சொல்கிறார்கள். திருப்பலியிலும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் தூயாவியினுடைய நட்புறவும் உங்களோடு இருப்பதாக என்று சொல்கிற போது நாம் என்ன சொல்கிறோம்? ஆமேன் என்று சொல்கிறோம். அப்படி என்று சொன்னால் என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, கடவுளுடைய அருளும் இரக்கமும் நம்மை வந்தடையட்டும் என்று ஜெபிக்கிற போது, கடவுளை புகழ்கிற போது நாமும் என்ன செய்கிறோம்? ஆமேன் என்ற வார்த்தைகளை சொல்கிறோம். அப்ப இந்த ஆமேன் என்ற வார்த்தை கடவுளை போற்றி புகழ்வதற்கு பயன்படுகிறது. இரண்டாவதாக, கடவுளுடைய வார்த்தையை அறிவிக்கின்ற போது அல்லது இறைவார்த்தையை வாசிக்கின்ற போது மக்கள் அந்த இறைவார்த்தைக்கு செவி கொடுத்து ஆகட்டும் என்று சொல்கிறார்கள். சிறப்பாக நெகேமியா புத்தகம் எட்டாவது அதிகாரம் ஐந்தாவது இறைவார்த்தையில் பார்க்கிறோம். நெகேமியா ஒரு உயரமான இடத்தில் நின்று கொண்டு திருநூலை ஏந்தியவராக கடவுளுடைய வார்த்தையை வாசிக்கிறார். அன்புக்குரியவர்களை, எட்டாவது அதிகாரம் ஆறாவது இறைவார்த்தையில் இவ்வாறு நாம் வாசிக்கிறோம். யாராவது வாசிக்கிறீங்களா? நெகேமியா எட்டு ஆறு. அப்பொழுது எஸ்றா மாபெரும் கடவுளாகிய ஆண்டவரை வாழ்த்தினார். மக்கள் எல்லாரும் கைகளை உயர்த்தி ஆமேன் ஆமேன் என்று பதிலுரைத்தார்கள். பணிந்து முகங்குப்புற விழுந்து ஆண்டவரை தொழுதார்கள். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அடிமைத்தன வாழ்விலிருந்த இஸ்ரேல் மக்களுடைய கண்களிலிருந்து அந்த திருநூல் என்ன செய்கிறது? மறைக்கப்பட்டு விட்டது. மீண்டுமாக வருகின்ற போது, ஆலயத்தை தூய்மைப்படுத்துகிற போது அவர்கள் அந்த திருநூலை கண்டுகொள்கிறார்கள். அந்த திருநூலை கண்டு எஸ்ரா என்ன செய்கிறாரு? மக்களுக்கு முன்பாக உயர்த்தி அந்த திருநூலை வாசிக்கிறார். இதுவரை ஆண்டவருடைய குரலை கேட்காத, இதுவரை ஆண்டவருடைய சட்டத்திட்டங்களை கேட்டிராத அந்த காதுகள் இப்போது கடவுளுடைய வார்த்தையை கேட்கிற போது அவர்கள் என்ன சொன்னார்கள்? ஆமேன் ஆமேன் என்று சொன்னது மட்டுமல்ல, அங்கே கடவுளுடைய பிரசனத்தில் அந்த திருநூலுக்கு முன்னாக முகம் குப்புற விழுந்து பணிந்து கடவுளை போற்றினார்கள் என்று பார்க்கிறோம். அப்ப இறைவார்த்தை எப்போதெல்லாம் வாசிக்கப்படுகிறதோ, இறைவார்த்தை எப்போதெல்லாம் நம்முடைய செவிகளை வந்தடைகிறதோ, அப்போதெல்லாம் நாம் சொல்ல வேண்டிய இறுதி செபம் ஆமேன் ஆமேன் என்று சொன்னோம் என்று சொன்னால், ஆண்டவரே இந்த வார்த்தை அப்படியே நிகழட்டும் என்பதைத்தான் அது அழுத்தம் திருத்தமாக சொல்கிறது. ஒரு சில நேரங்களில் போலியான இறைவார்த்தைகளை ஒரு சில பேர் என்ன செய்வாங்க? உச்சரிப்பார்கள். நம்முடைய உள்ளத்துல என்ன வேணுமோ அதை குறித்து நாம் கேட்கிற போது கண்டிப்பா நடக்கும், கவலைப்படாதீங்க, உங்களை இன்னும் கடவுள் உயர்த்துவார் என்று சொல்லலாம். ஆனால் அதற்கு பிறகு ஒரு பெரிய பேரழிவு நம்முடைய குடும்பத்தில் வரலாம். என்னடா அந்த ஆள் அப்படி சொன்னார, ஆனா இப்படி ஒரு பேரழிவு வந்திருக்கிறதே, அவர் உண்மையாகவே கடவுளுடைய இறைவாக்கினரா, இல்ல கடவுளுடைய வார்த்தையை எடுத்து சொல்லக்கூடியவரா, அவருடைய வாயிலிருந்து வருவது கடவுளுடைய ஆவியாருடைய வார்த்தையா என்ற சந்தேகம் இருக்கலாம். அன்புக்குரியவர்களே, எரேமியா புத்தகம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் ஆறாவது இறைவார்த்தை. ஒரு சில நேரங்களில் ஒரு சில மனிதர்களிடம் சென்று குறி கேட்போம் இல்லையா, ஜோசியம் பார்ப்போம் இல்லையா, நல்லது நடக்குமா என்று கேட்போம் இல்லையா. அன்புக்குரியவர்களை, இதையெல்லாம் கேட்டு அவன் நல்லது நடக்கும்னு சொன்னா என்ன செய்வான்? ஐநூறு கேட்ட இடத்துல ஆயிரம் பத்தாயிரம் என்ன செய்வோம்? கொட்டி கொடுப்போம். அன்புக்குரியவர்களே, நாம் கொடுத்து விட்டு செல்கிற போது ஏதாவது ஒரு ஏமாற்றம், ஏதாவது ஒரு ஆபத்து, சொன்னது நடக்கவில்லை என்று சொன்னால் அந்த மனுஷன் நம்ம போகக்கூடாது, அவன் பொய்யாக இணைஞ்சிட்டான், நம்மளை ஏமாற்றி விட்டான், எனக்கு என்ன தேவையோ அதை அவன் கற்றுக்கொண்டு என்னுடைய வாயினுடைய வார்த்தையிலிருந்து அவன் புரிந்து கொண்டு அவன் என்னை ஏமாற்றி விட்டான், இனிமேல் அவன்கிட்ட போகக்கூடாது. யாராவது போறவங்க இருந்தாங்கன்னு என்ன செய்வோம்? ஃபோன் பண்ணி யார்கிட்ட போனாலும் போ, அந்த ஊரில் இருக்கக்கூடிய இந்த தெருவில் இருக்கக்கூடிய இந்த மனிதனிடம் மட்டும் போகாதே. ஏனென்று சொன்னால் அவன் கடவுளுடைய வார்த்தை என்று சொல்லி அவன் தன்னுடைய வார்த்தையை சொல்கிறான். கடவுளை போற்றி புகழுவதற்கு பதிலாக தன்னையே போற்றிக் கொள்கிறான் என்று சொல்வோம் அல்லவா? அதை போலத்தான் இங்கு அனனியா என்ற ஒரு இறைவாக்கினன் இருக்கிறான். அவன் பாபிலோனிய அடிமைத்தனத்தை என்ன போற்றி புகழ்ந்து கொண்டிருக்கிறான். இந்த பாபிலோனியாவுடைய கதவுகள், அந்த சங்கிலிகள் அனைத்தும் உடைக்கப்படும், கடவுள் விடுதலை கொடுப்பார் என்று சொல்கிறார். உடனே எரேமியா இறைவாக்கு நினைச்சுக்கிறாரே, அங்கு அழுத்தம் திருத்தமாக சொல்கிறார். இருபத்தி எட்டு ஆறை வாசியுங்கள். இறைவாக்கினர் எரேமியா அவனை நோக்கி, எவனை நோக்கி? அனனியாவை நோக்கி, ஆமேன், ஆண்டவர் அவ்வாறே செய்வாராக, நீர் உரைத்த சொற்களை ஆண்டவர் நிறைவேற்றுவாராக என்று சொல்லிவிட்டு அதனுடைய தொடர்ச்சியாக நாம் வாசித்தோம் என்று சொன்னால், ஒருவேளை நீர் சொன்ன இந்த வார்த்தைகள் நடக்கவில்லை என்று சொன்னால், நீர் சொன்ன வார்த்தை உமது வாழ்வில், உன்னுடைய வாழ்க்கையில உன் தலையில் மேல் விழட்டும் என்று சொல்லி அன்புக்குரியவர்களை எரேமியா அந்த போலி இறைவாக்கினனாக இருக்கக்கூடிய அனனியாவை சபிக்கிறார். ஏனென்று சொன்னால், அந்த அனனியா கடவுளுடைய வார்த்தையை எடுத்து சொல்லாமல் அரசனுக்கு எது மகிழ்ச்சி தருமோ, மக்களுக்கு எது நிறைவை தருமோ அந்த வார்த்தைகளை சொல்லி அவர்களுடைய இதயத்தை என்ன செய்கிறான், குளிரச் செய்யக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கிறது. ஆனால் எரேமியா சொல்கிறார், அதுவல்ல, கடவுளுடைய திருவுள்ளம் எதுவோ அது மட்டும்தான் நடக்கும் என்று சொல்லி கடவுளுடைய வார்த்தைக்கே நாம் செவி கொடுக்க வேண்டுமே ஒழிய இந்த போலியான இறைவாக்கினுடைய அந்த வார்த்தைகளுக்கு செவி கொடுக்க கூடாது என்பதை நமக்கு சுட்டி கொடுக்கிறார். அப்படி என்று சொன்னால் என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, நாம் சொல்லக்கூடிய ஆமேன் என்ற வார்த்தைகளில் நாம் கடவுளை போற்றி புகழ்கிறோமா? இல்லை கடவுளுடைய வார்த்தைகளை கேட்டுவிட்டு ஆமேன் என்று சொல்கிறோமா? இல்லை போலியாக யாராவது நமக்கு சொல்லக்கூடிய வார்த்தைகளில் நம்முடைய இதயத்தை பறிகொடுத்து இதெல்லாம் நடக்கணும், இப்படிதான் நடக்கணும், என் வாழ்க்கை இப்படிதான் நல்லா இருக்கணும், சீராக போகணும், இதுதான் எனக்கு வேணும் என்று சொல்லி அந்த போலி வார்த்தைகளுக்கு ஆமேன் என்று சொல்கிறோமா? ஆனால் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அன்னை கன்னிமரியாள் கடவுளுடைய ஆசிரை அந்த வாழ்த்தை கேட்டபோது அவள் வானதூதரிடம் பல கேள்விகளை கேட்கிறாள். தன்னுடைய சந்தேகங்களை எல்லாம் தீர்த்து கொள்கிறாள். தீர்த்து கொண்ட பிறகுதான் அவள் ஆமேன் என்று சொல்கிறாள். ஆமேன் என்று சொன்ன அந்த நொடியிலிருந்து ஒரு நொடி கூட கடவுளுடைய வார்த்தையை அவள் சோதித்ததில்லை. கடவுளுடைய வார்த்தையில் உயிர் இருக்குமா என்று அவள் வினவியதில்லை. ஒவ்வொரு நாளும் கடவுளுடைய திட்டத்தை நிறைவேற்றுவதற்காகவே அவள் தன்னையே கரைத்து கொண்டாள் என்று சொன்னால் அவளுடைய இதயம் கடவுளுடைய வார்த்தையால் நிறைந்திருந்தது. அந்த வார்த்தையை அவள் போற்றி புகழ்கிறாள். எனவேதான் அன்புக்குரியவர்களே, நாம் லூக்கா நற்செய்தியில் வாசிக்கிற போது அந்த கடவுளுடைய அந்த ஆட்சியை, கடவுளுடைய மாட்சியை அன்னை மரியாள் எப்படி போற்றி புகழ் புகழ்ந்து பாடினாள் என்பதை நாம் பார்க்கிறோம். அப்படி என்று சொன்னால் அன்னை மரியாள் கடவுளுடைய வார்த்தையை உள்வாங்கி ஆமேன் என்று சொன்ன பிறகு அவள் கடவுளை போற்றினாள். இரண்டாவதாக அன்புக்குரியவர்களே, கடவுளுடைய வார்த்தையை கேட்கின்ற போதெல்லாம் அந்த வார்த்தைகளை குறித்து சிந்திக்க அவள் தயாராக இருந்தாள். இன்றைய நாளில் கூட இயேசுவை தேடிச் செல்கிற போது, இயேசு கடவுளுடைய வார்த்தைகளை போதித்துக் கொண்டிருந்த போது, மறைநூல் அறிஞர்களிடம் கேள்விகளை கேட்டு அவர்களை வாதாடி கொண்டிருந்த போது அன்புக்குரியவர்களை, அன்னை மரியாளும் பார்க்கிறாள், மகனிடம் கேட்கிறாள், மகனை ஏன் இப்படி செய்தாய், நீ நானும் உன் தந்தையும் உன்னை எவ்வளவு நேரம் தேடிக்கொண்டிருந்தோம் என்று சொல்கிற போது, நீங்கள் ஏன் என்னை தேடி தேடினீர்கள், நான் தந்தையினுடைய அலுவலை செய்ய வேண்டாமா என்று கேட்டபோது அன்னை மரியாள் இறுதியாக இவ்வாறு சொல்வதை சிந்திப்பதை வாசிக்கிறோம். அவள் அனைத்தையும் சிந்தித்து கொண்டிருந்தாள் என்று பார்க்கிறோம். அப்படி என்று சொன்னால் கடவுளுடைய வார்த்தையை நாம் கேட்கிற போது அதை அப்படியே கேட்டுவிட்டு விட்டுவிட வேண்டிய அவசியம் கிடையாது. மாறாக அதை கேட்டு நம்முடைய இல்லத்தில் உள் இதயத்தில் என்ன செய்கிறோம், வைத்து சிந்திக்கக்கூடிய ஆற்றலை பெற வேண்டும். அந்த இதயம்தான் பரிசுத்தமான இதயம், அந்த இதயம்தான் தூய்மையான இதயம். அந்த இதயத்தில் தான் அன்புக்குரியவர்களை துன்பங்கள் வந்தாலும், தோல்விகள் வந்தாலும், கண்ணீர் வந்தாலும், கஷ்டங்கள் வந்தாலும் ஒருபொழுதும் கடவுளை நாம் சோதிக்காமல் கடவுள் மீது கொண்ட நம்பிக்கையினால் அன்னை கன்னிமரியாளை போல என்ன செய்வோம், ஒவ்வொரு நாளும் ஓடிக்கொண்டிருப்போம். ஒருவேளை துன்பங்கள் வருகிறதா, தோல்விகள் வருகிறதா, கண்ணீர் வருகிறதா, கஷ்டங்கள் வருகிறதா, நோய்களினால் தீய ஆவியினால் நாம் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறோமா, நாம் செய்ய வேண்டிய செயல் என்ன? அகுஸ்தீனார் சொன்னார் அல்லவா, சிலுவையின் கீழ் நின்ற அன்னை மரியாளுடைய இதயம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய அந்த சிலுவையில் அறையப்பட்டிருந்தது என்பதைப் போல நம்முடைய தேவைகளை, நம்முடைய வேதனைகளை, நம்முடைய கண்ணீரை, நம்முடைய கவலைகளை, நம்முடைய துன்பங்களை, நம்முடைய சோதனைகளை அன்னை மரியாளோடு இணைந்து நாம் சிலுவையில் அறையப்பட்டிருக்கக்கூடிய இயேசுவிடம் நாம் ஒப்படைத்து ஜெபித்தோம் என்று சொன்னால் அந்த இதயத்தில் அன்புக்குரியவர்களை வலிமை உண்டு, அந்த இதயத்திற்கு திராணி உண்டு, அந்த இதயத்திற்கு நன்மைகள் செய்யக்கூடிய ஆற்றல் உண்டு. அந்த இதயம் இயேசுவினுடைய இதயத்தை போல, அன்னை மரியாளுடைய இதயத்தை போல மாசு மறுவற்றதாக மாறும். அப்படி என்று சொன்னால் என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் இருக்கலாம், தோல்விகள் இருக்கலாம், அவமானங்கள் ஏற்பட்டு இருக்கலாம். ஒன்றையும் நினைத்து நாம் அழுது புலம்ப தேவையில்லை. ஆனால் அன்னை மரியாளைப் போல அவள் சிந்தித்து செயல்பட்டதைப் போல நாமும் அனைத்தையும் ஏற்றுக்கொண்டு ஒவ்வொருவரும் பேசக்கூடிய வார்த்தைகளை உள்வாங்கி நம்முடைய இதயத்தில் வைத்து, ஆண்டவரே உமது சிலுவையில் என்னுடைய துன்பங்களை ஒப்புக்கொடுத்து செபிக்கிறேன், உம்முடைய சிலுவையில் அனைத்தையும் நானும் என்னோ என்னுடைய கஷ்டங்களையும் அறைந்து விடுகிறேன், அனைத்தையும் நீர் சரியாக்கும் என்று சொன்னோம் என்று சொன்னால், ஜெபித்தோம் என்று சொன்னால், அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அங்கு மாட்சி உண்டு, அங்கு வல்லமை உண்டு, அங்கு ஆற்றல் உண்டு, அங்கு புதிய இதயமும் புதிய ஆவியும் உண்டு. அப்படி என்று சொன்னால் என் அன்பு சகோதர சகோதரிகளை, நாம் அனைவரும் செய்ய வேண்டிய செயல் அன்னை மரியாளைப் போல நம்முடைய வாழ்விலும் அனைத்தையும் சிந்தித்தவர்களாக இயேசுவினுடைய சிலுவையோடு அனைத்தையும் அறைந்து ஆண்டவரை அப்படியே ஆகட்டும் என்று சொன்னோம் என்று சொன்னால் அப்படியே நிறைவேறும். இதைத்தான் இரண்டு கொரிந்தியர் புத்தகம் ஒன்றாவது அதிகாரம் இருபதாவது இறை வார்த்தை சொல்கிறார். அவர் சொல்லும் ஆம் வழியாக கடவுள் அருளும் எல்லா வாக்குறுதிகளும் நிறைவேறுகின்றன. எனவேதான் கடவுளை போற்றி புகழும்போது அவர் வழியாக ஆமேன் என சொல்கிறோம் என்று பவுலடிகளார் கற்றுத்தருகிறார். அப்படி என்று சொன்னால் நாம் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அனைத்தையும் பார்த்து ஆகட்டும் ஆமேன் என்று சொல்லி கடவுளுடைய திட்டத்திற்கு கையளித்தோம் என்று சொன்னால் நமது இதயம் அன்னை மரியாளுடைய இதயம் போல பரிசுத்தமான இதயமான தூய்மையான இதயமாக மாறும். அப்போது அங்கு நோய்கள் கிடையாது, நொடிகள் கிடையாது, பிணிகள் கிடையாது, பாவங்கள் சாபங்கள் கிடையாது, தீயாவியினுடைய கட்டுகள் அனைத்தும் உடைக்கப்படும். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நாமும் இயேசுவினுடைய வார்த்தைக்கு, கடவுளுடைய வார்த்தைக்கு ஆகட்டும் என்று பதில் கொடுப்போம். நாமும் கடவுளுடைய அருளை, வலிமையை நிறைவாக இந்த தெய்வீக பலியின் வழியாக பெற்றுக்கொள்வோம். ஆமேன்.